karur மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை. ஒரு சில இடங்களில் ālaṅkaṭṭi maḻai பெய்ததால் பொதுமக்கள் makiḻcci. கத்திரி வெயில் தொடங்கிய முதல் நாளிலேயே தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வெயில் சத்தம் அடித்தது. அதிகபட்சமாக கரூரில் நூத்தி பத்து புள்ளி முப்பது டிகிரி வெயில் கொளுத்தியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வெயில் கொடுமையால் கடும் அவதிக்குள்ளாகினர். இந்நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து கரூரில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. karur மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக karur மாவட்டம் மாயனூர் பகுதியில் ālaṅkaṭṭi maḻai பெய்தது. அப்பகுதியில் பெய்த ஆலங்கட்டி மழையின் போது வானில் இருந்து ஐஸ் கட்டிகள் கீழே விழும் காட்சிகளை பொதுமக்கள் தங்களது செல்போன்களில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். தற்போது அந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி பரவி வருகிறது. கத்திரி வெயில் தொடங்கிய நிலையில் karur மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வெப்பம் குறைந்து சற்று மிதமான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் makiḻcci அடைந்துள்ளனர்.
ஐயோ, மேல ஆபீஸ் என்ன ஆச்சுங்க தம்பி? இந்த ஆபீஸ் கதவை மட்டும் சாத்துங்கம்மா.